4/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் ஆக்கம் அதிகரிக்கும். ரிஷபம் அச்சம் தவிர். மிதுனம் ஓய்வு நிறைந்த நாள். கடகம் புகழ் உண்டாகும். சிம்மம் பிரீதி நிறைந்த நாள். பிரீதி என்பது இன்பம், மகிழ்ச்சி, அன்பு அனைத்தையும் குறிக்கும். கன்னி ஊக்கம் அதிகரிக்கும். துலாம் தனவரவு உண்டு. விருச்சகம் நலமுண்டாகும். தனுசு வெற்றி நிறைந்த நாள். மகரம் போட்டிகள் விலகும். கும்பம் தெளிவு நிறைந்த நாள். மீனம் லாபம் அதிகரிக்கும் நாள். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் எந்த விதமான புது முயற்சியும் மேற்கொள்ளக்கூடாது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவும் கூடாது. வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் முழுவதும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய கடமைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள். முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மாலை வேளையில் முருகர் கோவிலுக்கு சென்று முருகருக்கு நெய் தீபத்தால் விளக்கேற்றி மனதார பிரார்த்தனை.